அனைவருக்கும் வணக்கம். Welcome to the motivational queen. நம்ம இப்போ பத்தாம் வகுப்பில் இயல் இரண்டு புயலிலே ஒரு தோணி, சரிங்களா? அந்த க ஸ்டோரி தான் நல்லாயிருக்கும். அந்த ஸ்டோரி வாங்க பார்க்கலாம். சும்மா ரீட் அவுட் தான். புயலிலே ஒரு தோணி எழுதுனது யார்? பா சிங்காரம். இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியமாய் அமையும் போது இனிமையும் மகிழ்வும் ஒருங்கே பெறுகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, ஒரு கடல் பயணத்தில் பயணிச்சுட்டு இருக்கும்போது மனுஷங்க படுற துயரத்தை தான் அவர் வந்து அவர் போகிறப்போ எப்படி நடந்துச்சு நடந்த மாதிரி சொல்லியிருப்பார். வாங்க பார்க்கலாம். இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியமாய் அமையும் போது இனிமையும் மகிழ்வும் ஒருங்கே பெறுகிறோம். அதே இயற்கையின் அசைவு சீற்றமாய் ஊழி தாண்டவமாக மாறுகையில் எதிர்நிற்க இயலாது தோற்றுத்தான் போகிறோம். சுற்றியுள்ள இயற்கை நம்மை சுருட்டி செல்ல எத்தனிக்கும் போது புயலின் பெருங்காட்சி உயிரை உறைய வைக்கிறது. அதில் கிடைக்கும் பட்டறிவு அனைவரையும் அனைவருக்கும் பயன்படும் இலக்கியமாகிறது. இந்த நெடுங்கதையின் சில பக்கங்களும் அப்படித்தான் புயலின் சீற்றத்தை கண்முன் விவரிக்கின்றன. புயல் மழை தெறிக்கும் அந்த காட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி இருந்தால் உயிர் எப்படி இருக்கும்? பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தெற்காசிய நாடுகளில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் குடியேறினர். அவ்வாறு குடியேறிய இனங்களில் தமிழினமும் ஒன்று. தமிழ் குடிகள் இலே மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசிய நாடுகளில் நெடுங்காலமாக வாழ்ந்து வருகின்றனர். நூலாசிரியர் அவ்வாறு புலம்பெயர்ந்த தமிழர்களில் ஒருவர், சரிங்களா? அவர் இந்தோனேசியாவில் மெஃபின் நகரில் இருந்தபோது இரண்டாம் உலகப் போர் நிகழ்ந்தது. ஆசிரியரின் நேரடி அனுபவங்களோடு கற்பனையும் கலந்த கதை தான் எனது புயலிலே ஒரு தோணி என்னும் புதினம். கடற்பயணத்தில் கண்ட காட்சிகளும் அதன் தொடர்ச்சியாக நடைபெறும் நிகழ்வுகளும் தான் இக்கதை பகுதி. கொளுத்தி கொண்டிருந்த வெயில் இமை நேரத்தில் மறைந்து விட்டது. புழுங்கிற்று. பாண்டியன் எழுந்து போய் அண்ணாந்து பார்த்தான். மேகப்பொதிகள் பறந்து திரண்டொன்று கும்மிருட்டாய் இறுகி நிற்க நின்றன. அலைகள் எண்ணெய் பூசியவை போல் மொழுமொழுவென நெளிந்தன. காற்றையே காணோம். ஒரே இறுக்கம். எதிர்கோடியில் வானையும் கடலையும் மாறி மாறி பார்த்தவாறு கப்பித்தானுடன் பரபரப்பாக பேசிக்கொண்டிருந்த மாலுமிகள் திடுமென பாய்மரத்தை நோக்கி ஓடிச் சென்று கட்டுக்கயிர்களை இறுக்குகிறார்கள். விவரிக்க இயலாத ஒரு உறுத்தல் ஒவ்வொரு உணர்விலும் பட்டது. எல்லோரும் எழுந்து ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து மிரண்டு விழித்தனர். கிடுகிடுக்கும் இடி முழக்கத்துடன் மின்னல் கீற்றுகள் வானை பிளந்தன. அதே சமயம் மதிப்பிட முடியாத விரைவும் பளுவும் கொண்ட மோதல் தொங்கானையும் அதிலிருந்து நடப்பன நடப்பன கிடப்பனவற்றையும் உலுக்கிற்று. வானம் உடைந்து கொட்டு கொட்டென்று வெள்ளம் கொட்டியது. சூறாவளியும் சூறாவளி மாரியும் காற்றும் கூடி கலந்து ஆடி குதித்து கொக்களித்தன. அலையோட்டம் தெரியவில்லை. வானுடன் கடல் வந்து கலந்து விட்டது. மழை தெரியவில்லை. வழியுடன் இணைந்து விட்டது.
தொங்கான் அப்படியும் இப்படியுமாக தாவி குதித்து விழுந்து திணறி தத்தளிக்கிறது. தொங்கான்னா என்னன்னா சொல்லியிருப்பாங்க பாருங்க, கப்பல் தான். எலும்புகள் முறிவது போல் நொறு நொறு நொறுங்கள் ஒளி. தலைக்கு மேல் கடல், இருளிருட்டு இருட்டிருட்டு கடல், மலை, புயல், வானம். எங்கிருந்தோ தொங்கிய வடக்கயிற்றை வலக்கையால் பற்றி கிடந்தான். அருவி அருவி உப்பருவி கடல் அருவி. மற்றவர்கள் எங்கே எங்கே? மின்னொளி கப்பித்தான். பொந்து தாவும் பேயுருவங்கள், சுறாமீன் ரம்பம்பல், காற்றோள கடல், சீற்ற மலை, உடலயர்வு, புலன்மயக்கம். திடுமென அமைதி பாய்ந்து வந்து விரட்டியது. வானும் கடலும் பிரிந்து தனித்து தென்பட்டன. பலகை அடைப்புக்குள்ளிருந்து கப்பித்தான் கத்துகிறான். சரிங்களா? ஓடி வாருங்கள் ஓடி வாருங்கள். கப்பித்தான்னா தலைமை மாலுமி. சரிங்களா? லெக்காஸ் லெக்காஸ். பாண்டியன் எழுந்தான். எங்கெங்கோ இடுக்குகளில் முடங்கி கிடந்த உருவங்கள் தலை தூக்கின. தொங்கான் தள்ளாடுகிறது. தொங்கான்னா என்னது? இதுதான் கப்பல். சரிங்களா? அலைகள் மலைத்தொடர் போன்ற அலைகள் மோதி தாக்குகின்றன. தட்டு தடுமாறி நடந்தோடினர். வானும் கடலும் வழியும் மழையும் மீண்டும் ஒன்று கூடி கொந்தளிக்கின்றன. வானம் பிளந்து தீ கக்கியது. மழை வெள்ளம் கொட்டுகிறது. வழி முட்டி புரட்டுகிறது. கடல் வெறி கூத்தாடுகிறது. தொங்கான் நடுநடுங்கி தாவி குதித்து குதிகுதித்து விழுவிழுந்து நொறு நொறு நொறுங்குகிறது. கப்பித்தான்னா யாரு? தலைமை மாலுமி. சரிங்களா? கேப்டன் தான். ம் தொங்கான்னா யாரு? கப்பல். தொங்கான்னா இது கப்பல். சரிங்களா? அதுக்குள்ளே இங்கே ஒரு இது இருக்குது, அதை பார்த்தலாம். இது ரொம்ப முக்கியம். புயலுக்கு பெயர் சூட்டல் ஏன்? புயலுக்கு முன்பு பேரழிவு பற்றிய விழிப்புணர்வு, தயாரிப்பு, பேரிடர் மேலாண்மை, பாதிப்பு குறைப்பு நடவடிக்கைகள் போன்றவற்றை மேற்கொள்வதற்கு புயலின் பெயர்கள் உதவும். வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் பெயர் புயல்களுக்கு பெயர் வைக்கக்கூடிய நடைமுறை பார்த்திங்கன்னா இரண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து தொடங்கியது. புதுடெல்லியில் உள்ள உலக வானியல் அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் இரண்டாயிரத்தி நாலு செப்டம்பர்லேருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க அறுபத்தி நான்கு நாடுகளோட பெயர்களை பட்டியலிட்டுச்சு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர்லேருந்து அறுபத்தி நாலு நாடுகள். சரிங்களா? அதில் பார்த்திங்கன்னா வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவுகள், மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து ஆகிய நாடுகள் இந்த பெயர்களை வழங்கியுள்ளன. இதில் இந்தியா கொடுத்து ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பெயர்கள் என்னென்னா அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல். அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல், நான்கு பூதங்கள். சரிங்களா? கடைசியாக வரவிரு கடைசியாக லெஹர், லெஹர்னா என்னது? அலை. இன்னும் வரவிருப்பவை மேக், சாகர், வாயு. கஜா புயலோட பெயர் என்ன தந்தது? இலங்கை. அடுத்து வந்த பெய்ட்டி புயலோட பெயர் தாய்லாந்து தந்தது. கஜானா இலங்கை, பெய்ட்டிங்கிறது தாய்லாந்து. சரிங்களா? இதில் வந்து கஜா புயலோட பெயர் வச்சாச்சா? பெய்ட்டி புயல் பெயர் வச்சாச்சான்னு சொல்லுங்கள்.
முகத்தில் வெள்ளம், உடலில் வெள்ளம், கால் கையில் வெள்ளம். உடை உடலை இறுக்கிறுக்கி ரம்பமாய் அறுக்கிறது. மரத்தூண் கல்தூண் இரும்புத்தூண் உயிர்த்தூண் தொங்கான் தாவி விழுந்து சுழல்கிறது. மூழ்கி நீந்துகிறது, தாவி நீந்துகிறது. இருட்டிருட்டு கும்மிருட்டு குருட்டிருட்டு சிலுசிலு மரமரப்பு நொய்ங் புய்ங் நொய்ங் புய்ங் நொய்ங் புய்ங் இடி முழக்கச் சீன பிசாசுகள் தாவி வீசுகின்றன. மூடைகள் சிற்பங்கள் நீந்தியோடி மறைகின்றன. தொங்கான் குதித்து விழுந்து நொறு நொறு நொறுங்குகின்றது. சுழன்று கிறுகிறுத்து கூத்தாடுகிறது. கடல் அலை அடிக்கிறது. என்ன இது? சூரிய வெளிச்சம். சூரியன் சூரியன் சூரியன். தொங்கானில் நீர் நெளிகிறது. பாய்மரம் ஒடிந்து கிடக்கிறது. பொந்து கொப்புளிக்கும் பௌ நீரை மாலுமிகள் இறைத்து ஊற்றுகின்றனர். ஓட்டையை அடைக்கிறார்கள், ஆப்படிக்கிறார்கள், மரம் வெட்டுகிறார்கள், செதுக்குகிறார்கள். தொங்கானோட இரு புறமும் பின்னேயும் தேயிலை பெட்டிகளும் புகையிலை சிப்பங்களும் மிதந்து வருகின்றன. பாண்டியன் நாற்புறமும் கடலை பார்த்து மலைத்து நின்றான். கடற்கூத்து எவ்வளவு நேரம் நீடித்ததென்று கணக்கிட முய முயலவில்லை கணக்கிட முடியவில்லை. சாரி. ஆனால் என்ன நடந்துச்சு? தொடங்கிய போதோ முடிந்த போதோ முடிந்து வெகு நேரம் வரையிலுமோ யாரும் கடிகாரத்தை பார்க்கவில்லை. ஏன்னா உசுரே கையில் இல்லை, இதில் கடிகாரத்தை எங்கே பார்க்க போகிறோங்கிறீங்களா? பார்த்தபோது எல்லா கடிகாரங்களும் நின்று போயிருந்தன. தொங்கான் தன்வசமின்றி தடுமாறி செல்கிறது. கடற்கூத்தின் போது மாலுமிகளால் தூக்கி எறியப்பட்ட பெட்டிகளும் சிப்பங்களும் மூடைகளும் மிதந்து உடன் வந்தன. புயல் மயக்கத்திலிருந்து யாரும் இன்னும் முற்றாக தெளிச்சி பெறவில்லை. பினாங்கு எவ்வளவு தொலைவில் இருக்கிறது? எப்போது போய் சேரலாம்? பதில் சொல்வார் யாருமில்லை. இரவில் மேல்தட்டுக்கு வந்து கப்பித்தான் வானையும் கடலையும் ஒரு சுற்று பார்த்துவிட்டு தலையை சொரியலானான். பாண்டியன் நொறுங்கிச் சென்று நிலவரத்தை கேட்டான். கப்பித்தான் சீனமும் மலாயும் கலந்த மொழியில் சொன்னான், இனிமேல் பயம் இல்லை, இரண்டு நாளில் கரையை பார்க்கலாம். அன்றிரவு யாரும் உண்ணவில்லை, பேச்சாடவில்லை. மறுநாள் காலையில் சூரியன் உதித்தான். கடல் அலைகள் ஒன்றன் பின் ஒன்றாய் முந்தியதை தொடர்ந்த பிந்தியதாய் மொத்து மொத்தென்று தொங்கானை மோதின. எனது கடல் அலைகள், சரிங்களா? பறவை மீன்கள் இருபுறமும் கூட்டம் கூட்டமாய் பறந்து விளையாடின. தொங்கான் மிதந்து சென்றது கடலின் இழுவை கிணங்கி. பகல் இரவாகி பகலாகி இரவாகியது. பிறைமதி வெளிச்சம் சிந்திற்று. கருநில வானில் விண்மீன்கள் வெகு ஒளியுடன் கண் சிமிட்டி நின்றன. உப்பங்காற்று உடலை வருடியது. அவுலியா மீன்கள் கூட்டம் கூட்டமாய் கண்மாய்களில் மூ அதாவது முதுகு தெரிய மூழ்கும் மூழ்கி நீந்தும் எருமைகளென முனகல் ஒலிகளோடு பின்தொடர்ந்தன. அலைகள் நெளிந்தோடியன. அந்த பாக்ஸ் அப்புறம் படிக்கலாம் கடைசியா. கடற்கூத்துக்கு பின் ஐந்தாம் நாள் மாலையில் வானோடு வானாய் கடலோடு கடலாய் மரப்பச்சை தெரிவது போல் இருந்தது. சுமார் அரை மணி நேரத்திற்கு மின் மீன் அரை மணி நேரத்திற்கு பின் மீன்பிடி படகு விளக்குகள் தென்பட்டன. கரை கரை கரை. அடுத்த நாள் முற்பகலில் பினாங்கு துறைமுகத்தை அணுகினார்கள். மணிக்கூண்டு தெரிகிறது. வெல்கி கட்டட வரிசை, தெருவில் திரியும் வண்டிகள், ஆட்கள். தொங்கான் கரையை நொறுங்கி போய் நின்றது. சரி, தொங்கான் கரையை நெருங்கி போய் நின்றது. தொலைதூர நாவாய்கள் கரையை மொய்த்திருந்தன. ஒவ்வொன்றிலிருந்தும் கேள்வி எழுந்தது.
எங்கிருந்து வருகிறீர்கள்? எங்கிருந்து வருவீர் வருகிறீர்கள்? பிளவான் பிளவான். சுமத்ரா பிரயாணிகள் துடுப்பு படகில் இறங்கி போய் நடைபாலத்தில் ஏறி நடந்து சுங்க அலுவலகத்திற்கு சென்று பிரயாண அனுமதி சீட்டுகளை நீட்டினர். தமிரோ? ஜப்பானிய அதிகாரி உமிரோ உருமினார். யா மஸ்தா, தமிழர்கள்தாம் என்று தலை குனிந்து வணங்கி தெரிவித்தனர். பிரயாணிகளை சில வினாடிகள் நோட்டமிட்ட அதிகாரி சீட்டுகளில் முத்திரை வைத்து திருப்பி கொடுத்தார். இங்கே இந்த பாக்ஸ் படிச்சிடலாம். இங்கே வந்து பறவை இங்கே வந்து பறவை மீன், அவளி மீன்னா மீன் வகை, சரிங்களா? பிளவான்னா இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய இடம், சரிங்களா? இங்கே வாங்க பார்க்கலாம். இடம்புரி புயலும் வலம்புரி புயலும். மேட்டிலிருந்து தாழ்வுக்கு பாயக்கூடிய தண்ணீர் போல காற்றழுத்தம் அதிகமான இடத்திலிருந்து குறைவான இடத்துக்கு காற்று வீசும். இப்படி வீசும் காற்றோட போக்கை புவி தனது அச்சில் மேற்கிலிருந்து கிழக்காக சுழலையை மார் மாற்றும். அதாவது மேற்காலிருந்து கிழக்கால சுழலும் போது மாற்றும், சரிங்களா? நிலநடுக்கோட்டின் வடக்கு பகுதியில் வீசும் காற்றை வலப்புறமாக திருப்பும். நிலநடுக்கோட்டில் வ வடபகுதியிலிருந்து வீசக்கூடிய காற்றை வந்து எப்படி திருப்போம்? வலப்புறமாக திருப்போம். தெற்கு பகுதியிலிருந்து வீச காற்றை இடப்புறம், வடக்கு பகுதி வலப்புறம், தெற்கு பகுதி இடப்புறம். காற்றோட வேகம் கூடினால் இந்த விளக்கமும் என்ன பண்ணும்? கூடும். வங்கக்கடலில் வீசும் புயலும் அமெரிக்காவை, ஜப்பானை, சீனாவை தாக்கும் புயல்களும் இடம்புரி புயல்கள். வங்கக்கடலில் வீசக்கூடிய புயல், அமெரிக்கா, ஜப்பானை தாக்கக்கூடிய புயல்கள் என்னது? இடம்புரி புயல்கள், சரிங்களா? ஆஸ்திரேலியாவோட கிழக்கு கரை ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல் வந்து வலம்புரி புயல். ஆஸ்திரேலியாவோட கிழக்கு கரை ஹவாய் தீவை தாக்கக்கூடிய புயல் வந்து வலம்புரி புயல்கள். பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த கணித வல்லுநர் காஸ்பார்ட் குஸ்டாவ் கொரியாலிஸ் இன்ற இந்த விளைவை ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் கண்டுபிடித்தார். எந்த நாடு? பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த கணித வல்லுநர் காஸ்பார்ட் குஸ்டாவ் கொரியாஸ் கொரியாலிஸ், சரிங்களா? இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் வந்து கண்டுபிடிச்சார். புயலோட இந்த இருவகை சுழற்சிக்கு கொரியாலிஸ் விளைவு என்று பெயர். கொரியாலிசிஸ் விளைவு என்று பெயர், சரிங்களா? வாங்க அந்த நூல்வெளி மட்டும் பார்த்துடலாம். புலம்பெயர்ந்த, இதுதான் ஆக்சுவலி கொஷின் ஏரியா, இது அந்த பாக்ஸ் தான், சரிங்களா? புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் தான் என்னது? புயலிலே ஒரு தோணி, சரிங்களா? இந்த நூலை எழுதினவர் யார்? பா சிங்காரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இவருடைய காலம், சரிங்களா? இந்தோனேஷியாவில் இருந்த போது பார்த்திங்கன்னா தெற்காசிய போர் வந்து மூண்டது. அச்சூழலில் மலேசியா, இந்தோனேஷியா பகுதிகளில் நிகழ்வதாக உள்ள கற்பனை படைப்பு தான் இந்த புது கற்பனையான ஒரு படைப்பு தான் இந்த புதினம், சரிங்களா? இதில் கடற்கூத்து எனும் அத்தியாயத்தோட சுருக்கப்பட்ட பகுதி தான் இங்கே வந்து நமக்கு பாடமாக வச்சுருக்காங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே சிசிசியாக வரும். பா சிங்காரம், சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணரி, சரிங்களா? சிங்கம் புணரியை சேர்ந்தவர். வேலைக்காக என்ன பண்ணிங்கன்னா பண்ணாருன்னா இந்தோனேஷியா போனார். இந்தியா அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் இந்தியா வந்து தி தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றினார். எந்த நாளிதழ்? தினத்தந்தி நாளிதழ். இவர் அன்றைய சூழ்நிலையில் அவருடைய சேமிப்பான ஏழரை லட்சம் ரூபாய் வந்து மாணவர்களோட, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அன்றைய சூழலில் அவருடைய சேமிப்பான ஏழரை லட்சம் ரூபாயை மாணவர்களோட கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார். முன் தோன்றிய மூத்த குடி என்னது? பல்பல பிள் பழவின் பயங்கேழு கொல்லி அகநானூறு கொல்லிமலையை பற்றி சொல்லியிருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. என்னது?
கொல்லிமலை. சரிங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து இலக்கணம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thanks to all.